திருக்குறள் கதைகள் கதை எண் இருநூற்றி எழுபத்தைந்து. ஐம்பதில் வந்த ஆசை. முருகானந்தத்தின் ஐம்பதாவது வயதில் அவருக்கு அந்த ஆசை வந்தது. ஆசைகளை துறக்க வேண்டும் என்ற ஆசை. தன் மனைவியிடம் சொன்னார், நான் சன்னியாசி ஆகலான்னு பார்க்குறேன். அவர் மனைவி சரளா பெரிதாக சிரித்து விட்டு, என்னவோ ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க என்றாள். இல்லை சரளா, சன்னியாசினா உங்களெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போகிறதில்ல, அது எப்படி முடியும்? அத்தியாவசியமான விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் ஒரு ஈடுபாட்டை விட்டுட்டு அதிக நேரம் பக்தி தியானம் மாதிரி விஷயங்களில் ஈடுபடலாம்னு நினைக்கிறேன். எதையெல்லாம் விட போகிறீங்க? சாப்பாட்டு ஆசையை விட போகிறேன். குறைவாக எளிமையாக தேவையான அளவுக்கு மட்டும் சாப்பிட போகிறேன். நொறுக்கு தீனி, காஃபி, டீ, கூல்ட்ரிங்க் மாதிரி பானங்கள் எதுவும் கிடையாது. பத்திரிகைகள், புத்தகங்கள் படிக்கிறது, டிவி, சினிமா, ட்ராமா, கச்சேரி, நண்பர்களோட அரட்டை அடிக்கிறது எல்லாத்தையும் விட்டுட போகிறேன். நியூஸ் பேப்பர் மட்டும் மேலோட்டமாக படிச்சுட்டு நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்திக்க போகிறேன். எங்கிட்ட குழந்தைங்ககிட்டலாம் பேசுவீங்கள்ல என்றாள் சரளா, பாதி விளையாட்டாகவும் பாதி கவலையுடனும். செச்ச, அதான் சொன்னேனே, பழைய காலம் மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசி ஆகிறதெல்லாம் இப்போ முடியாதுன்னு. ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பயப்படுறதுக்கெலாம் எதுவும் இல்லை, என்னவோ தோணிச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, எல்லா பற்றுகளையும் விட்டுட்டு மனசளவிலையாவது துறவியாக இருக்கலாமேன்னு. நாற்பது வயசில் நாய் குணம்பாங்க, ஐம்பது வயசில் அரைப்பைத்தியம் பிடிக்கும் போல இருக்கு என்றாள் சரளா சற்று கோபத்துடன். என்னை கோபப்பட வைக்கலான்னு பார்க்குற, ஆனால் நீ என்ன சொன்னாலும் நான் கோபப்பட மாட்டேன். பற்றுக்களை விட்டவனுக்கு கோபதாபம்னா எப்படி இருக்க முடியும்? கவலைப்படாதே, உன்னையும் குழந்தைகளை பொறுத்தவரை என் கடமைகளை சரியாக செய்வேன் என்றார் முருகானந்தம். அதற்கு பிறகு முருகானந்தம் தான் சொன்னபடியே நடந்து கொள்ள ஆரம்பித்தார். சரளாவுக்கே வியப்பாக இருந்தது, எப்படி இவர் தன்னை மாற்றிக்கொண்டார் என்று. அவர் அலுவலக நண்பர்களும் பிற நண்பர்களும் கூட அவருடைய மாற்றத்தைக் கண்டு வியந்தனர். அலுவலக நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் கோவில்கள், ஆசிரமங்கள் என்று செல்வது, ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பது என்று வழக்கப்படுத்தி கொண்டார் முருகானந்தம். ஒரு ஆசிரமத்தில் உறுப்பினரானபின் வார இறுதி நாட்கள் முழுவதையும் அவர்கள் ஆசிரமத்தில் கழிப்பது, சில சமயம் ஆசிரம பணிக்காக வெளியூர் செல்வது என்ற பழக்கங்கள் ஏற்பட்டன. சரளாவை தன்னுடன் வரும்படி அவர் சில முறை அழைத்த போதும் அவள் வர மறுத்துவிட்டாள்.
ஆசிரம வேலையாக வெளியூர் சென்றபோதுதான் முருகானந்தம் விமலாவை சந்தித்தார். விவாகரத்தாகி தனிமையில் வாழ்ந்து கொண்டிருந்த விமலாவுடன் ஏற்பட்ட அறிமுகம் நட்பாக மாறி இருவருக்கும் இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தியது. துவக்கத்தில் ஆன்மீக விஷயங்களை மட்டும் பேசிக் கொண்டிருந்தவர்கள் பிறகு மற்ற விஷயங்களையும் பேசத் தொடங்கினர். ஒருமுறை அவர் விமலாவின் வீட்டுக்கு சென்றபோது அவள் படுக்கை அறை வரை சென்றுவிட்டு வந்த அனுபவம் இருவரிடையே இருந்த நட்பை உறவாக மாற்றிவிட்டது. அதற்கு பிறகு விமலாவுடன் இருப்பதற்காகவே ஒவ்வொரு வார இறுதியிலும் முருகானந்தம் வெளியூர் செல்லத் தொடங்கினார். விமலாவின் வீட்டுக்கு செல்வது அல்லது அவருடன் சேர்ந்து வேறு ஊருக்கு செல்வது என்று பழக்கமாயிற்று. விமலாவுடன் இருந்தபோது அவர் உணவு கட்டுப்பாடு எதையும் பின்பற்றவில்லை என்பதுடன் விமலாவிடமிருந்த மது பழக்கத்தையும் பின்பற்றத் தொடங்கினார். சரளாவின் கைபேசி ஒலித்தது. ஏதோ புதிய எண், யாராக இருக்கும் என்று யோசித்தபடியே சரளா அதை எடுத்து பேசினாள். நீங்கள் முருகானந்தத்தின் மனைவியா? ஆமாம். நீங்கள் யார்? நாங்கள் டிராஃபிக் போலீஸ். உங்கள் கணவர் முருகானந்தம் போன கார் ஒரு மரத்தில் மோதி அவர் நினைவு இல்லாமல் இருக்கார். பதட்டப்படாதீங்க, அவருக்கு லேசான அடிதான். கார் ஓட்டின பெண்ணுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக அடிபட்டிருக்கு. அவங்க குடிச்சிட்டு கார் ஓட்டியிருக்காங்க என்றவர் கொஞ்சம் தயங்கிவிட்டு, உங்கள் வீட்டுக்காரன் குடிச்சிருப்பார் போல இருக்கு என்றார். என்ன சொல்கிறீங்க? அவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்றாள் சரளா உரத்த குரலில். இல்லைம்மா, நான் பார்த்தது தான் சொல்கிறேன். ஆஸ்பத்திரி விலாசத்தை உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், சீக்கிரம் வாங்க என்றார் போலீஸ் அதிகாரி. என் நம்பர் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது என்றாள் சரளா. அவர் ஃபோனில் ஒய்ஃப் என்கிற பேரில் உங்கள் நம்பர் இருந்தது, அதான் கூப்பிட்டேன் என்றவர், ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது என்றார். என்ன குழப்பம்? காரை ஓட்டிக்கு வந்த பெண்மணியோட செல்ஃபோனில் உங்கள் கணவரும் அவங்களும் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோலாம் இருந்தது. அதனால் அவங்க தான் அவர் மனைவின்னு முதல்ல நினச்சோம். அப்புறம் அவர் ஃபோனில் மனைவிங்கிற பேரில் உங்கள் நம்பர் இருந்தது. ஆமாம், அவங்க யார்? அறத்துப்பால் துறவியல் அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடாவொழுக்கம், குறள் இருநூற்றி எழுபத்தைந்து. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பொருள்: தங்களை பற்று இல்லாதவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒழுக்கம் தவறி வாழ்பவர்கள் ஏன் இப்படி செய்தோம் என்று வருந்தும் நிலை வரும். நன்றி.